சிறு துளி பெருங்கடல். ஒரு சிறிய நீர்த்துளி மலை உச்சியில் உள்ள ஒரு குளத்தில் பிறந்தது. அது தன்னைச் சுற்றி பார்த்தது. தன்னைப் போன்ற பல நீர்த்துளிகள் இருந்தன. அவை ஒன்றாக விளையாடி சிறிய அலைகளை உருவாக்கின. ஆனால் அந்த சிறிய நீர்த்துளிக்கு ஒரு பெரிய கனவு இருந்தது. அது பெரிய கடலாக மாற வேண்டும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டது. அது தன் கனவை நனவாக்க தினமும் மெதுவாக ஓடி மலைப்பாதையில் இறங்கியது. பல தடைகளை எதிர்கொண்டது. சில நேரம் சூரியனின் வெப்பத்தில் ஆவியாகிப் போனது. சில நேரம் காற்றின் வேகத்தில் திசை தவறிப் போனது. ஆனால் அது தளர்ந்து போகவில்லை. தன் கனவை மனதில் வைத்துக் கொண்டு தொடர்ந்து பயணித்துக் கொண்டே இருந்தது. பல ஆண்டுகள் கழித்து அந்த சிறிய நீர்த்துளி ஒரு பெரிய ஆற்றில் கலந்தது. அந்த ஆறு பல ஆறுகளைச் சேர்த்துக் கொண்டு பெரிய நதியாக மாறியது. அந்த நதி பல நதிகளைச் சேர்த்துக் கொண்டு பெரிய கடலாக மாறியது. அந்த கடலில் அந்த சிறிய நீர்த்துளியும் கலந்திருந்தது. அந்த சிறிய நீர்த்துளி தன் விடாமுயற்சியால் பெரிய கடலின் ஒரு பகுதியாக மாறியது. அது நமக்கு கற்றுத்தரும் பாடம் என்னவென்றால், சிறிய முயற்சிகளும் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். ஒவ்வொருவரும் தங்கள் பங்களிப்பைச் செய்தால் பெரிய இலக்கை அடைய முடியும். சிறிய நீர்த்துளி பெருங்கடலாக மாறியது போல, நம் ஒவ்வொருவரும் நம் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த முடியும்.